Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சேமியா வச்சு நம்ம கேசரி தான் செய்ய போகிறோம். ஸோ அது என்ன சேமியான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கம்பு சேமியா தான் வச்சுருக்கோம். ஸோ இந்த கம்பு சேமியாவை வச்சு நம்ம கேசரி எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு யார் யார் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ, ஸோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அது எப்படி செய்ய போகிறோம், அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்துட்டு திராட்சை வந்துட்டு 20 திராட்சை எடுத்துக்கோங்க. அப்புறம் முந்திரி வந்துட்டு ஒரு 15 பீஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு சர்க்கரை தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்துட்டு 5 பீஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் நெய் 50 கிராம். அப்புறம் நமக்கு மெயின் பொருள் வந்துட்டு கம்பு சேமியா. ஸோ அதை அப்புறம் பால் வந்துட்டு நான் கெட்டி பால் 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நான் வாங்க பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சு பேனை வச்சுக்கோங்க. ஸோ பேன் காயிட்டும் நல்லா. ஸோ இப்போ நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
கட் பண்ண சொல்கிறேன். இதில்
அடுப்பு பற்ற வச்சு நம்ம இப்போ பேனில் பால் ஊற்றிக்கலாம். ஸோ பால் நான் வந்துட்டு நல்லா காயட்டும். ஸோ ஓகே, இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். பால் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மற்ற இதை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு வடை சட்டி வச்சு நம்ம அதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த முந்திரி திராட்சையை நம்ம அதில் போட்டு எடுத்துக்கலாம். முந்திரி போட்டாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், பால் வந்துட்டு பாருங்கள் பொங்கி வர ஸ்டேஜில் வந்துட்டுருக்கு.
இது அப்புறம் எடுத்துக்கலாம் பூமி. ஒன்றும்
இப்போ பாருங்கள், பால் பொங்கிட்டுருக்கு.
அப்படியே காட்டு கொஞ்ச நேரம் வீடியோ. இப்போ ஏலக்காய் பொடி பண்ணிக்கலாம் சொல்லிட்டு பால் பொங்கட்டும்.
இப்போ நம்ம பால் பொங்கட்டும். பால் பொங்குறதுக்குள்ள ஸோ நம்ம ஏலக்காயை நாம் வந்துட்டு பொடி பண்ணிக்கலாம்.
இப்போ சர்க்கரையும் இதையும் வச்சு
இந்த பாருங்கள், சர்க்கரையும் ஏலக்காய் பொடியும் வச்சு ஏலக்காவையும் வச்சு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், கம்பு சேமியா வந்துட்டு இந்த மாதிரி கலரில் இருக்கும். ஸோ இது வந்துட்டு பாயசத்துக்கு போடுற சேமியா கிடையாது, நம்ம உப்புமா செய்யக்கூடிய ஒரு சேமியா தான்.
கம்பு.
இதுலேயே நம்ம இங்கே பாருங்கள், கம்பு சேமியா, வறுத்த சேமியா தான் இது. ஸோ ஓகே, இது அப்படியே நீங்கள் பொடி பண்ணிக்கோங்க. இப்போ பால் பொங்கட்டும். பாலில் அப்படியே நம்ம இது சேர்த்துக்கலாம். பால் பொங்கி வரும்போது நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. பொங்கின உடனேயே நீங்கள் வந்துட்டு பாலை சிம்மில் வச்சுருங்க. ஓகே, இது நல்லா வேகட்டும்.
அதே காட்டு.
நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்போ சாப்பிட போகிறது. ஸோ நானும் நிறைய வெரைட்டியில் இது சாப்பிட்ருக்கேன். கேசரி சாப்பிட்ருக்கேன், பைனாப்பிள் கேசரி, அப்புறம் சாதா கேசரி, ஒயிட் கேசரி, எல்லோ கேசரி, இது எல்லாத்தையுமே சாப்பிட்ருக்கேன். பட் சேமியா கேசரி வந்துட்டு இதுவரையிலையும் சாப்பிட்டதில்லை. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எதுக்காக கேசரி செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை, ஃபஸ்ட்டு வெள்ளி இன்றைக்கி. ஸோ அதனால் நம்ம இது வந்துட்டு செய்கிறோம்.
இன்னும் இருக்கா கம்பு?
ஓகே, ஸோ இப்போ இது வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மற்ற பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஏலக்காயும் சர்க்கரையும் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இனிப்பு அதிகமாக சாப்பிடாதவங்க அளவாக சேர்த்துக்கோங்க.
ஆஃப் பண்ணி வச்சு ஆஃப் பண்ணிட்டியா?
ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நெய் ஊற்றிக்கோங்க.
ஒரு 50.
பாருங்கள், ஒரு 50 கிராம் நெய்யை எடுத்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. நெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இது கிண்டினதுக்கப்புறம் நம்ம இதுலேயே
ம்.
ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு முந்திரியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
கதவு திறந்து கொஞ்சம்.
இப்போ நம்ம திராட்சையை நம்ம வறுத்துக்கலாம். ஸோ நம்ம முந்திரி வறுத்து எடுத்துட்டோம்.
எண்ணெய் வெளியே ஊற்றி சொல்லு கொஞ்சம்.
இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க.
நெய் வேணால் ஊற்றிக்கலாம்.
நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அது. நெய் அதிகமாக சாப்பிடாதவங்க எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸோ ஓகே, இப்போ இதை வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சேமியா கேசரி ரெடி. பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. நம்ம முந்திரியும் திராட்சையும் போட்டாச்சு. அவ்வளோதான்.
ம், இரு. வீடியோ நிறைய இருக்குது.
இப்போது அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம நெய் விட்டுக்கலாம். ஸோ நெய் விட்டு நல்லா கலரி விட்டுருங்க.
நம்ம கம்பு சேவ் பண்ணிட்டு காட்டுறோம்.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம கம்பு சேமியா கேசரியை நம்ம சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க. ஓகே காய்ஸ், இப்போ ரெடி ஆயாச்சு. பாருங்கள், கம்பு சேமியா கேசரி ரெடி. ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ இது வந்துட்டு நீங்கள் தண்ணியில் கூட வேக வச்சு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்துட்டு பாலில் செஞ்சேன். ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப சத்து குழந்தை.
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த கம்பு சேமியா வந்துட்டு ரொம்ப சத்தான சேமியா. ஸோ ஓகே, இந்த கம்பு சேமியாவை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் குழந்தைங்களுக்கு செஞ்சு தரலாம். ஸோ ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவு தான் இது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளுங்களை வச்சு நம்ம செய்யலாம் இதை.
தண்ணி பாதி பால் பாதி கூட ஊற்றிக்கலாம்.
தண்ணி பாதி பால் பாதி நீங்கள் வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம்.
தண்ணியிலையும் பண்ணலாம்.
தண்ணிலையும் பண்ணலாம், பால்லையும் பண்ணலாம் நீங்கள். ஸோ ஓகே, நெய் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு விட்டுக்கோங்க.
நெய் கொஞ்சம். சரி.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.